Tamil Tutorials World நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நெக்ஸ்ட் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா internet speed இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி எல்லாருமே internet யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட நார்மலான speed என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் டூ எம்பிபிஎஸ் இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். யூஎஸில் வந்து நார்மலாக ஒரு broad band கனெக்ஷனோட speed பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் எம்பிபிஎஸ் வரைக்கும் இருக்குது. பட் nasa வில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒரு gb வந்து பெர் செகண்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லோரும் பார்த்தீங்கன்னா டென் எம்பிபிஎஸ் வரைக்கும் கூட இந்த நிலைமையில யாரும் யூஸ் பண்ணலை இந்தியாவில். பட் nasa வில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒரு gb வந்து பெர் செகண்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தொண்ணூற்றி ஒரு gb வந்து எப்படி யூஸ் பண்ணுறாங்க அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா nasa வில் இவங்க வந்து எப்போவுமே விண்வெளி ஆராய்ச்சியில் உள்ளவங்களோட இவங்க வந்து எனி டைம் கனெக்டடாக இருப்பாங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா அவங்க அனுப்புகிற பிக்சர்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக கிடைக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சூப்பர் computers நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த internet speed வந்து இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா us தான் இது வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா நார்மல் பீப்புள் வந்து சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் எம்பிபிஎஸ் ஸ்பீடில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் nasa வில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒரு gb வந்து பெர் செகண்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து உலகத்திலேயே இவங்க மட்டும்தான் இவ்வளோ ஸ்பீடில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரிசர்ச் நடந்துக்கிட்டு இருக்குது இதை விட அது இன்னும் அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. பட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நார்மலாக தொண்ணூற்றி ஒரு ஜிபிபிஎஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இப்போ நான் வந்து கூகுளே நான் வந்து டைப் பண்ணி பார்த்தேன். ஸோ கூகுள்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து nasa internet ஸ்பீடுன்னு கொடுத்தாலே போதும், நமக்கு வந்து அதுவே தொண்ணூற்றி ஒரு ஜிபிபிஎஸ் பர் செகண்ட் நமக்கு வந்து அதுவே டிஸ்பிளே ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த internet ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறதை விட பதிமூணாயிரம் மடங்கு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஃபியூச்சரில் இதோட speed வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆக போகுதுன்னு தெரியல, நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு சொல்லும்போது நான் நம்பலை. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து கூகுளில் டைப் பண்ணி பார்த்ததுக்கு தான் தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த விஷயத்தை நம்ம வந்து சேனல்லையும் சொன்னாக்க நிறைய பேர் தெரிஞ்சுக்கிடுவாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.